எல்லா புகழும் இறைவனுக்கே. இறைவன் கற்றுத்தந்ததை தவிர வேறு எந்த அறிவும் எனக்கு இல்லை. இன்றைக்கி எதை பற்றின பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெண்பூசணியை பற்றின பதிவு. இந்த வெண்பூசணி பார்த்திங்கன்னா வேறு கொடி இனத்தை சார்ந்தது. இதனுடைய பூர்வீகம் அப்படின்னு பார்த்திங்கன்னா தென்கிழக்கு ஆசிய நாடுகளை பூர்வீகமாக கொண்டிருக்கு. இது பார்த்திங்கன்னா உடற்பயிற்சி செய்த பிறகு சாப்பிடுற உணவுப் பொருட்களை வெண்பூசணியும் உண்டு. ஏன்னா இது உடம்புல நம்ம சக்தியை சமநிலைப்படுத்துது. அது மட்டும் இல்லை, பெண்களுக்கு வெள்ளைப்படுது இல்லையா, அதை போக்கவும், ஜலதோஷம், சளி இதை நீக்கிறதுக்கும் இந்த வெண்பூசணி பயன்படுது. நுரையீரல் நோய், இருமல், ஜலதோஷம், நெஞ்சுச்சளி, நீரழிவு, தீராத தாகம், வாந்தி, தலை சுற்றல் இதெல்லாம் நீக்குவதற்கு பயன்படுகிறது. இரத்த சுத்திகரிக்கவும் பயன்படுகிறது. இரத்த கசிவையும் நீக்குகிறது.